அனைவருக்கும் வணக்கம். இயேசு பிறந்த காலத்தில் யூதேயாவை ஆண்டு வந்த மன்னன் ஏரோது மன்னன். இவர் மிகவும் கொடுமையானவர். தந்திரமும் சூழ்ச்சியும் கொண்ட மன்னராக விளங்கியவர் ஏரோது அரசன். இவர் தன்னுடைய ஆட்சி கிரீடத்தை பிடிப்பதற்காக பல கொலைகளை கொன்று குவித்தவர். இயேசு பிறந்திருக்கிறார் என்ற செய்தியை கேட்டவுடன் வானத்தில் நட்சத்திரங்கள் விண்மீன்கள் தோன்றின. இதை கண்ட ஞானிகள் அதை பார்த்து வியந்தார்கள். அந்த நட்சத்திரம் விண்மீன்கள் முன்னாக செல்லும் பொழுது இந்த ஞானிகள் அதை தொடர்ந்து வந்தார்கள். அந்த விண்மீன் அரண்மனைக்கு சென்றது. யாருடைய அரண்மனைக்கு சென்றது என்றால் ஏரோது அரசனுடைய அரண்மனையை அடைந்தது. ஞானிகளும் அரண்மனையை அடைந்தார்கள். அப்பொழுது வாருங்கள் அறிஞர்களே, என்ன விஷயம் என்று ஏரோது அரசன் கேட்டான். அப்பொழுது ஞானிகள் கூறினார்கள், நமக்காக ஒரு மெசியா பிறந்துள்ளார், அந்த மெசியாவை ஆராதிக்க வந்திருக்கிறோம் என்று கூறினார்கள். மெசியாவா? எனக்கு ஏதும் குழந்தைகள் இல்லையே என்று கூறினார் ஏரோது அரசன். உடனடியாக அவனுடைய மனதில் ஒரு கலகம் ஏற்பட்டது. பின்னர் மறைநூல் அறிஞர்களையும் குருக்களையும் அழைத்து இந்த நிகழ்வை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டார். எனக்கு எதிராக மெசியாவா என்பதை மனதுக்குள் வைத்து குழம்பிக் கொண்டிருந்தான் ஏரோது அரசன். இந்த ஏரோது மன்னனை பற்றி நாம் பேசுகையில், நாம் இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவில் நாம் ஏரோது மன்னனை போன்று கொடுமையாக இருக்கக்கூடாது. ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும், ஜெபம் செய்ய வேண்டும். நமக்காக பிறந்திருக்கும் மெசியாவை போன்று நாமும் நம்முடைய வாழ்வில் ஜெபம் செய்து வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.